Praise the Lord. Mark எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல மக்கள் இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்தை பார்த்து சொன்னார்கள், எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்று சொல்லி. இங்க என்ன நடக்குதுன்னா, இதற்கு முன்பாய் இருக்கிற ஒரு 8ல இருந்து 9 வசனங்களிலே அங்கு ஜனங்கள் என்ன செய்யறாங்க, ஒரு வாய் பேச முடியாத ஒருத்தவன், ஒரு செவிடன் ஒருத்தவன் என்ன செய்யறாங்க, இயேசுவினிடத்துல கொண்டு வராங்க. எப்படியாவது இவனுக்கு ஒரு சுகத்தை கொடுங்க, ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு. அதே போல இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த அற்புதத்தை மக்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, இவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்கிறாரே என்று சொல்லி இங்க மக்கள் சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து செய்த எல்லா காரியத்தையும் அவர் பரிபூரணமாய் நன்றாய் செய்கிறவராக இருந்தார். இந்த பூமியிலே மனுஷ ரூபமாய் அவர் எடுத்து வந்த நாட்களிலே அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறதை நாம் பார்த்தோம், நம்ம வாசிக்கிறோம் தினந்தோறும். அதுல அவர் செய்கிற காரியம் எல்லாமே பரிபூரணமாய் செய்து முடிக்கிறார். ஏதோ ஆரம்பித்து அப்படியே பாதியிலே முடிக்கிறதல்ல, அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்கிறவராய் இருந்தார். பிரியமானவர்களே, அந்த தேவன் நம்மளுக்கையும் அதை தான் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நாம் ஏதோ ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிடுறோம், ஆனால் அதை பரிபூரணமாய் முடிக்க முடியுதான்னு கேட்டா அதுல ஏதோ ஒரு லேக் ஒன்று ஆகுது, அதுல ஏதோ ஒரு இடத்துல பாதியிலே நிப்பாட்டப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்றேனே, இன்னையில இருந்து ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், நான் என்னுடைய சபையில உள்ள எல்லா காரியத்திலையும் நான் பங்கேற்றுக் கொள்ளுவேன், பாஸ்டர் சொல்ற எல்லா ஊழியத்திலையும் நான் எல்லாவற்றிலையும் ஒரு ஆளா கண்டிப்பா நான் அதுல பங்கேற்றுக் கொள்ளுவேன், நான் அதுல பங்கு பெறுவேன் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கலாம். இந்த ஓட்டம் நல்ல ஓட்டம், ஆரம்பிப்போம், ஆனால் பரிபூரணமாய் முடிக்க முடியுமான்னு கேட்டா அதுல ரொம்ப சிரமமா இருக்கும் பாருங்க. அதற்கான காரணத்தை நிறைய சொல்லுவோம். ஐயோ, நான் எப்படியாவது ஊழியத்துக்கு போகணும் தான் நினைக்கிறேன், ஆனா பாதியிலே நம்ம என்ன சொல்லுவோம், என்னால போக முடியல அப்படின்னு சொல்லி நாம் அந்த ஓட்டத்தை முடிக்க முடியாம போகிறது. பிரியமானவர்களே, இன்னொரு உதாரணத்தை சொல்றேன் பாருங்களேன். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், அப்பா எனக்கு நல்ல ஒரு வேலையை தாங்க, நான் நல்ல வேலை செய்யணும், எனக்கு நல்ல சம்பாத்தியத்துல வேலை தாங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம். ஆண்டவரும் அதை கேற்ற மாதிரி நமக்கு மனதுருகி கிருபையா ஒரு வேலையை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது என்ன செய்வோம், அந்த ஓட்டம் ஆரம்பிக்கும். ஆரம்பிச்ச பிறகு நம்ம என்ன செய்வோம், ஐயோ இந்த வேலை எனக்கு பிடிக்கல, இந்த வேலையில எனக்கு அந்த பிரச்சனை, இது பிரச்சனை, அவங்க பிரச்சனை, இவங்க பிரச்சனைன்னு சொல்லி எல்லாம் ஒரு ஒரு காரியத்தையும் அதுலயும் பரிபூரணமா நம்ம முடிக்க மாட்டோம் பாருங்க. ஆனால் ஆண்டவர் இந்த உலகத்துல பூமியில் அவர் வாழ்ந்த நாட்களிலே எல்லாவற்றையும் அவர் பரிபூரணமாய் நன்றாய் செய்கிறவராய் இருந்தார். சவுல் ராஜாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி மூலியமா ஆண்டவர் சொல்றாரு சவுல் ராஜா கிட்ட, நீ போய் அமலேக்கியருக்கு விரோதமாய் நீ போர் செய்யணும், அவர்களுக்கு இருக்கிற எல்லா உரிமைகள் எல்லாவற்றையும் நீ சங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இந்த சவுல் ராஜா என்ன செய்யறானா, அவனுக்கு தேவையானது, அதாவது அமலேக்கியருக்கு சொந்தமான கால்நடைகள் எல்லா கொழுத்த கன்றுகள் எல்லாம் தலையில் சிறந்தவைகள் எல்லாவற்றையும் அவன் எடுத்துட்டு வந்துடுறான். ஆகாக் ராஜா அமலேக்கியோட ராஜாவையும் உயிரோடு பிடிச்சிட்டு வந்துடுறான். ஆனால் கர்த்தர் சொன்னது வேற, நீ எல்லாவற்றையும் சங்கரிக்க வேண்டும் தான் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட காரியத்தை செய்ததுனால மறுபடியும் சாமுவேல் தீர்க்கதரிசித்த தேவன் சொல்லுகிறார், இவனை ராஜாவாய் மாற்றினதற்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இவனை எதுக்கு நான் ராஜாவா ஏற்படுத்தினேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஒரு இடத்துல வைத்திருக்காருன்னா ஒரு திட்டம் இருக்கும். ஆண்டவர் உங்களை இடத்துல ஒரு இடத்துல நிலை நிற்க பண்ணிருக்கிறார்னா அவர் சித்தத்தின்படிதான் உங்களை அங்க நிலை நிற்க பண்ணிருக்கிறார். பிரியமானவர்களே, ஓட்டத்தை ஆரம்பிச்சுட்டீங்க, அரையும் குறையுமா முடிக்காதீங்க, அது முழுமையாய் நன்றாய் பரிபூரணமாய் முடிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி தருகிறார். ஓட்டத்தை முடிக்க முடியலையா, ஆண்டவர்கிட்ட பலனை கேளுங்க, நன்றாய் முடிக்க அவர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.